அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம முழுமுதற் கடவுளாக வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் பெருமான் தான். சின்னதான ஒரு மஞ்சளில் பிடிச்சாலும் சரி, சாணத்தில் பிடிச்சாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் வந்து பிள்ளையாரப்பான்னு நினச்சி நம்ம பிடிச்சி வச்சா அந்த க்ஷணமே அந்த இடத்துல வந்து பிள்ளையார் வந்து நமக்கு அருள் பாலிப்பார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்முடைய வீடாக இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், சின்ன ஒரு பூஜையிலேருந்து பெரிய ஒரு சுப நிகழ்ச்சிகள் வரைக்கும் எல்லாத்துக்குமே முழு பூஜை எதுன்னு கேட்டிங்கன்னா முதல் பூஜை நம்முடைய பிள்ளையாருக்கு தான். ஏன்னா நம்ம துவங்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்கள், காரியங்கள் எல்லாத்துலேயுமே அந்த தடைகள்லாம் இல்லாமல் வெற்றிகள் கிடைக்க நமக்கு வந்து வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்வதற்கு பிள்ளையார் தான் நமக்கான முழு முதல் காரணமே அவர் தான். நமக்கு விநாயகரை வழிபடுறதுக்கு ஆன்மீக ரீதியாக நிறைய காரணங்கள், கதைகள் சொன்னாலுமே அதையும் தாண்டி சில அறிவியல் ரீதியாகவும் காரணங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு நம்ம விநாயகரை முழு முதல் கடவுளாக வணங்குவதற்கான காரணம் என்ன, அந்த ரகசியம் சூக்ஷ்மம் என்ன அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். விநாயகருடைய வழிபாட்டுக்கும் நம்முடைய மனுஷ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நம்முடைய உடலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. மனித மூளையானது நமக்கு வலப்பகுதி, இடப்பகுதி அப்படின்னு ரெண்டு பிரிவுகளாக இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். மூளையுடைய இடது வலது பாகங்கள் தான் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து செய்கைகளுக்கும் காரணம். இடது பக்க மூளை உடலோட வலது பாகத்தையும், வலது பக்க மூளை வந்து உடம்போட இடது பாகத்தையும் கட்டுப்படுத்துதுன்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. இதையே தான் நம்முடைய சாஸ்திரம் வந்து பிங்களை, இடங்களை, நாடிகள் அப்படின்னு வரையறுக்குது. உடம்புல இருக்கக்கூடிய இந்த வலது இடது அப்படின்னு பிரிக்கப்பட்டு செயல்படுது. உங்களுடைய வலது பக்க மூளை வந்து நமக்கு செயல்படுறப்ப உங்களுடைய இடது நாசி துவாரத்தில் சுவாசம் வரும். அதே மாதிரி தான் இடது பக்க மூளை நமக்கு இயங்குறப்ப நம்முடைய வலது நாசியிலிருந்து சுவாசம் வரும். இந்த நாடி சாஸ்திரத்தை அந்த குறிக்கக்கூடிய அந்த வகையில் தான் விநாயகருடைய துதிக்கை வந்து வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் நம்முடைய முன்னோர்கள் அமைச்சிருக்காங்க. விநாயகருடைய துதிக்கை வந்து எந்த பக்கத்தில் இருக்குதோ அந்த பக்கத்தில் உங்களுடைய நாசியில் சுவாசம் வரும். அதே மாதிரி நீங்கள் எந்த கோவிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நீங்கள் வணங்கக்கூடிய விநாயகருடைய உருவம் வந்து வலம்புரி விநாயகராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வலது நாசியில் வரும். இடம்புரி விநாயகராக இருந்தால் இடது நாசியில் சுவாசம் வருவதை நீங்களே பார்க்கலாம். அதாவது வெளியே இருக்கக்கூடிய அந்த சுவாசம், அந்த காற்று தான் விநாயகர் தான் நம்முடைய உள்ளேயும் இருக்கேன்னு அப்படி பிள்ளையார் சொல்லுகின்ற விஷயமாக தான் உள்ள ஒரு கருத்தாக தான் இது இருக்குது. நீங்கள் வேணால் உங்களுடைய வீட்லேயோ கோவிலையோ எந்த இடத்துல வேணாலும் நம்ம சொல்லுகின்ற இந்த ஒரு கருத்தை நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வலது நாசியின் வழியாக உள்ளே செல்லோட அந்த காற்றுக்கு சூரிய கலையினும், இடது நாசியுடைய அந்த வழியாக செல்லக்கூடிய காற்றுக்கு சந்திர கலையை சொல்லிட்டு முன்னோர்கள் பெயர் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு சுவாசங்களும் நமக்கு தனித்தனி பண்புகளாக வெவ்வேறு வகைகளாக செயல்படுது.
நம்ம உடம்புக்கு தேவையான வெப்ப சக்தியை தருகின்ற பிராணன் தான் சூரியக்கலை, அதாவது வலது நாசி காற்று. வலது நாசியின் வழியாக இந்த சுவாசம் வந்து நமக்கு நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உடம்புல, நம்முடைய பாடியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து சற்று உயருமா. உடல் நல்ல சுறுசுறுப்படையும், சோர்வுகள் எல்லாம் அகலும், உடம்போட அந்த வலிமையும் அதிகரிக்கும். நம்முடைய மூளை, உடம்பு எல்லாம் பரபரப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இந்த 2 மணி நேரத்தில் நமக்கு நிதானம் ரொம்ப கம்மியாக இருக்கும், வேகமானது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இடது நாசி காற்று, அதாவது சந்திரக்கலை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்முடைய உடலை வந்து கூல் பண்ணுறதுக்கான ஒரு தன்மை கொண்டது. அதாவது சந்திரனை மாதிரியே தான் இந்த மூச்சு காற்றும் ரொம்ப ஒரு குளுமையான மூச்சு காற்றாக இருக்குமா. இடது நாசி வழியாக சுவாசம் வந்து நமக்கு போகிறப்ப நம்முடைய உடலோட வெப்பநிலையானது சற்றே குறைந்து உடல் வந்து ரொம்ப கூலாக இருக்குங்கிறாங்க. நம்முடைய பரபரப்பு தன்மையெல்லாம் குறைந்து மனசில் உடம்புல ஒரு சாந்த தன்மை உருவாகும். மூளை வந்து அமைதியாக சிந்திக்க துவங்குமாம். இந்த அவசரத்தன்மை இதெல்லாம் மறைந்து நல்ல நிதானமான ஒரு மனநிலைமை வரும். இந்த விநாயக பெருமானுடைய விக்கிரகத்துக்கும் நம்முடைய சுவாசம் சம்பந்தப்பட்ட இந்த சூரியக்கலை சந்திரக்கலைகளை மேம்படுத்தக்கூடிய இத்தகைய ஆற்றல் இருக்கிறதுனால தான் அவரை முழு முதல் கடவுளாக முதலில் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீக கருத்துக்கள் இருக்குங்க. பிராணன் எனப்படக்கூடிய அந்த சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக தான் நம்முடைய பிள்ளையாரை அரச மரத்தடியில் வச்சு நம்ம வந்து அந்த அரச மரத்தடி பிள்ளையாரை வந்து நம்மளை வந்து சுத்த சொல்லியிருக்காங்க. ஒரு அரச மரமானது ஒரு நாள் ஒன்றுக்கு வந்து 2400 கிலோ பிராணவாயுவை வந்து சுவாசித்தும் கருப்பை கோளாறுகளை எல்லாம் போக்கி அரச மர காற்றினால் நம்முடைய மூளையுடைய செயல்பாடுகள் எல்லாம் தூண்டி நமக்கு வந்து நல்லபடியான மன அமைதி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. விநாயகருடைய விக்ரம மகிமை வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு எளிமையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையாருக்கு வந்து பிறப்பே கிடையாது. அதனால தான் நம்ம வந்து அனுமன் ஜெயந்தி கொண்டாடுறோம், மற்ற எல்லார் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம், எல்லாருக்கும் ஜெயந்திகள் இருக்குது. விநாயகருக்கு மட்டும் நம்ம ஜெயந்தியே கிடையாது. விநாயகர் சதுர்த்தின்னு தான் கொண்டாடப்படுகிறோம். இந்த ஆவணி மாதக்கூடிய இந்த வரத்தில் ஆவணி மாதத்தில் சுக்லபக்ஷ அந்த சதுர்த்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரணவ மந்திரத்துடைய நாளை தான் பிரணவ ரூபணி நாளாக கொண்டாடப்படுகிறோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பிள்ளையாருக்கும் அந்த அறிவியல் காரணமும் சரி, இந்த ஆன்மீக காரணங்களும் சரி, இதுதான் நம்ம வந்து பிள்ளையாரை முழு முதல் கடவுளாக வணங்கக்கூடிய ஒரு ரகசியம். அதனால் இந்த ஒரு ரகசியம் சூக்ஷ்மத்தை தெரிஞ்சுட்டு நீங்கள் வணங்கி பாருங்கள். நமக்கு வாழ்க்கையில் நிச்சயம் எல்லா பலவித நன்மைகள் நமக்கு நல்லபடியாக நம்முடைய வாழ்க்கை மேன்மையடையும். இந்த ஒரு சின்ன ஆன்மீக அறிவியல் பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.